Vanakkam. Today, SBI is celebrating National Farmers Day. On this day, we pay our homage and pay our respect to the Annadatas, the backbone of our country. They are the heroes who ensure that none of us go to bed without our stomach being full. The farmer is the noble person who takes care of an individual's hunger. Every year, we celebrate 23rd December, highlighting their contribution to the country. A week-long celebration starting from 16th December 2024 to 23rd December is celebrated in honor of our farmers, highlighting their contribution to the country.
Of an individual's hunger. Every year we celebrate 23rd December, who are the real heroes of our country.
Where a week-long celebration starting from 16th December 2000 individuals hunger to 23rd December is celebrated in honor of our December farmers, highlighting their contribution of our to the country.
We arrange the multiple meetings for our beloved farmers in the presence of senior functionaries along with the government functionaries who are in this field to help our multiple meetings for our beloved farmers in the presence of senior functionaries
Where a week-long celebration starting from 16th December 2000 individuals to 23rd December is celebrated. Bank is launching to cater to the needs of the contribution of our We also discuss a technologies which will enhance the productivity and profitability of our farmer friends.
government functionaries who are in this field to help our
And last but not the least, the adoption of digital platform, which will make the farmer technologies which will enhance the productivity and profitability of our farmer friends.
to the also discuss we and hassle-free work. Now I will request my regional manager, Mr.
And last but not the least, the adoption of digital platform.
V. Prabhakar, to take the discussion forward.
மிக்க நன்றி சார்.
Thank you.
பெரியோர்களே, தாய்மார்களே, இனிய காலை வணக்கம். சிந்தனையை தூண்டும் ஒரு மேற்கோள் உள்ளது. நான் ஒரு விவசாயியை தேர்வு செய்கிறேன். ஏனென்றால் ஒரு விவசாயி பேணி வளர்க்கிறார், அவர் பொருட்கள் வளர்வதை பார்க்கிறார். ஆகையால் இன்று தேசிய விவசாயிகள் தினம் அல்லது ராஷ்டிரிய கிசான் திவஸ் எனும் இனிய சந்தர்ப்பத்தில் கூடியிருக்கும் வேளையில் நமது தேசத்தின் முதுகெலும்பான அன்னதாதாக்கள் எனும் கடினமாக உழைக்கும் நமது விவசாயிகளுக்கு நாம் மரியாதை செலுத்துகிறோம். வயல்கள் முதல் விருந்துகள் வரை விவசாயிகள் தேசத்தின் ஆணிவேர் ஆவார்கள். உங்கள் வயிறு நிரம்பி இருந்தால் அதற்கு பின்னணியில் ஒரு விவசாயி இருக்கிறார் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள் என சரியாகவே கூறப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 23ஆம் தேதி அன்று கொண்டாடப்படும் இந்த நாளில் நமது சமூகத்திற்கு விலை மதிப்பற்ற பங்களிப்பு வழங்கும் இவர்கள் அங்கீகரிக்கிறோம். ஒவ்வொரு விவசாயியின் நம்பிக்கையான பங்குதாரராகி 16 டிசம்பர் 2024 முதல் தொடங்கியுள்ள ஒரு வார கால அன்னதாத்தா மகோத்சவ் என்பதன் மூலம் இந்த நிகழ்வை அவர்களுடன் கொண்டாடுவதில் பாரத ஸ்டேட் வங்கி பெருமிதம் கொள்கிறது. மேலும் இந்த நன்னாளில் விக்ஷித் பாரத் 2047 எனும் நமது தேசத்தின் எதிர்காலத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கருத்தை பற்றி விவாதிக்க உங்கள் முன் நிற்பது பெருமிதமாகும். ஒரு வளமான, வலிமையான மற்றும் தற்சார்பு இந்தியாவை நாம் கற்பனை செய்யும் இந்த வேளையில் நமது விவசாயிகளுக்கு அதிகாரம் அளிப்பதே இந்த தொலைநோக்கு பார்வையின் அடித்தளம் என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். நமது விவசாயிகளே நமது வேளாண் நிலப்பரப்பின் இதயமாக உள்ளனர். மேலும் விக்ஷித் பாரத் என்ற கனவை நனவாக்க அவர்களின் நல்வாழ்வை அடிப்படையாகும். இந்தியாவில் விவசாயம் என்பது வெறும் தொழில் மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை முறையாகும். இது நமது மக்கள் தொகையில் பெரும்பான்மையினரை நிலைநிறுத்தி உணவு பாதுகாப்பை வழங்குகிறது மற்றும் பல்வேறு துணைத்துறைகளுக்கு ஆதரவளிக்கிறது. நமது விவசாயிகள் தேசத்திற்கு உணவளிக்கின்றனர். வயல்களிலிருந்து மேஜை வரை மற்றும் பங்களிப்பு வயல்களுக்கு அப்பால் நீண்டுள்ளது. ஜவுளி முதல் மருந்துகள் வரை, பால் பண்ணை முதல் கோழிப்பண்ணை வரை மற்றும் மேலும் பலவை. விக்ஷித் பாரத் என்பதை நோக்கி நாம் பணியாற்றும் இந்த வேளையில் இந்த வளர்ச்சியின் மையத்தில் நமது விவசாயிகளை வைப்பது மிகவும் அவசியம். ஏனெனில் வளமான விவசாயிகளிடமிருந்தே ஒரு வளமான தேசம் உருவாகும். விக்ஷித் பாரத்திற்கான தொலைநோக்கு பார்வையின் ஒரு பகுதியாக நமது விவசாயிகளை உணவு உற்பத்தியாளர்களாக மட்டுமின்றி தொழில் முனைவோர்களாகவும் நாம் பார்க்க வேண்டும். உற்பத்தி முதல் பதப்படுத்துதல், பேக்கேஜிங் மற்றும் சந்தைப்படுத்துதல் வரை வேளாண் மதிப்பு சங்கிலியில் அவற்றை ஒருங்கிணைப்பதன் மூலம் அதிக வருமானம் மற்றும் அதிக பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கான வாய்ப்புகளை நாம் உருவாக்க முடியும். அந்த வகையில் வேளாண்மையை நவீனமயமாக்க மத்திய அரசு குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. வேளாண் உள்கட்டமைப்பு நிதி AIF மற்றும் பிரதம மந்திரி மைக்ரோ உணவு பதப்படுத்தும் நிறுவனங்களின் முறைப்படுத்துதல் PMFME போன்ற திட்டங்களின் மூலம் தங்கள் விவசாய நடைமுறைகளை நவீனமயமாக்கவும் வருமானத்தை பெருக்கவும் உணவு பதப்படுத்துதல் போன்ற புதிய துறைகளை பன்முகப்படுத்தவும் விவசாயிகளுக்கு அதிகாரம் அளிக்கப்படுகின்றது.
அதே உணர்வுடன் உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகளின் FPOக்கள் உருவாக்கம் இந்த திசையில் ஒரு முக்கியமான படியாகும். விவசாயிகளை ஒன்றாக ஒருங்கிணைப்பது அவர்களுக்கு சிறந்த விலைகள், தரமான உள்ளீடுகள் மற்றும் தொழில்நுட்பங்களை அணுகவும் வளர்ச்சிக்கான புதிய வழிகளை திறக்கவும் உதவும். பாரத ஸ்டேட் வங்கி அரசாங்கத்தின் முயற்சிகளை ஆதரிப்பதில் ஒரு உறுதியான பங்குதாரராக உள்ளது மற்றும் எப்போதும் விவசாய சமூகத்தின் வலுவான ஒரு கூட்டாளியாக இருந்து வருகிறது. 15,000த்திற்கும் மேற்பட்ட கிளைகள் கிராமப்புற புவியியலில் அமைவிடத்தில் மற்றும் 80,000த்திற்கும் மேற்பட்ட BCCSP மையங்களுடன் கூடிய 22,000த்திற்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்ட பாரத விரிவாக்கத்துடன் நம் வங்கி உள்ளது. கடன், சேமிப்பு மற்றும் பரந்த நிதி தயாரிப்புகளின் அணுகலை பெறச் செய்து நேரடியாக SBI வங்கியில் சேவைகளை விவசாயிகளிடம் கொண்டு வந்துள்ளது. விவசாயிகள் மிக குறைந்த வட்டியில் வங்கிக் கடனை பெறுவதற்கான பல்வேறு திட்டங்களை SBI வழங்குகிறது. கிசான் கடன் அட்டை KCC விவசாயிகளுக்கு ஒரு முக்கிய கருவியாகும். இது இந்திய அரசிடமிருந்து கடன் மற்றும் வட்டி தள்ளுபடியின் அணுகலை எளிதாக்குகிறது. முன்னேறும் விவசாயிகளுக்கு சரியான நேரத்தில் மற்றும் மேம்பட்ட கடன் வழங்கும் கிசான் சம்ரிதி ரின் KSR திட்டத்தையும் SBI அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த கடன் தொடக்கம் முதல் இறுதி வரை ஒவ்வொரு சட்டத்திலும் விவசாயிகளுக்கு தேவையான வளங்கள் இருப்பதை உறுதி செய்து சாகுபடியின் அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கியுள்ளது. விவசாயிகளுக்கு பயிர் சாகுபடிக்கான கடனை தவிர மேலும் அதிக தேவைகள் உள்ளது என்பதை உணர்ந்து வேளாண் மற்றும் உணவு நிறுவன கடன்களை SBI வழங்குகிறது. செயல்பாட்டு மூலதனம் மற்றும் காலவரை கடன் தேவைகளை பூர்த்தி செய்ய இது ஒரு விரிவான மற்றும் தடையற்ற தீர்வாகும். பண்ணை முதல் முள்கரண்டி வரை உற்பத்திக்கு மதிப்பு சேர்க்கும் அனைத்து நடவடிக்கைகளும் வேளாண் மதிப்பு சங்கிலியில் உள்ளன மற்றும் தளவாட தேவைகள், குளிர்பதன சங்கிலி, பேக்கேஜிங், கிடங்கு, பதப்படுத்துதல் போன்றவை உட்பட்ட வேளாண் மற்றும் உணவு நிறுவன கடன்களில் அடங்கும். வேளாண் மற்றும் உணவு பதப்படுத்துதலில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் மற்றும் நிறுவனங்களுக்கு சரியான நேரத்தில் கடன் வழங்குவதற்காக மற்றும் விவசாய கடன்களின் செயலாக்கத்தை விரிவுபடுத்த 86 வேளாண் மையப்படுத்தப்பட்ட செயலாக்க மையங்கள் அக்ரி CPCக்கள் மற்றும் நாடு முழுவதும் 600க்கும் மேற்பட்ட வேளாண் மற்றும் MSME கடன் மையங்கள் AMCCக்கள் உள்ளடக்கிய 1100க்கும் மேற்பட்ட விவசாய வணிக கிளைகள் ACBக்கள் வங்கி நிறுவியுள்ளது.
வங்கியில் தயாரிப்புகள் மற்றும் அரசு திட்டங்களை பற்றிய வழிகாட்டுதலை வழங்கி கற்றுணர்ந்து நிதி தீர்மானங்களை எடுக்க உதவும் எங்களது 500க்கும் மேற்பட்ட உறவுமுறை மேலாளர் ஊரக வணிக விரிவாக்கங்கள் RMRUக்கள் நேரடியாக விவசாயிகளுடன் வேலை செய்கின்றன. மேலும் வங்கியில் சேவையின் அணுகலை மேலும் எளிதாக்க டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை SBI மேம்படுத்துகிறது. எங்களது யோனோ கிருஷி தளத்தின் மூலம் நிகழ்நேர வானிலை பதிவுகள், சந்தை விலைகள் மற்றும் அரசாங்க திட்டங்கள் பற்றிய தகவல்கள் போன்ற பரந்த அளவிலான சேவைகளை விவசாயிகள் எளிதாக அணுகலாம். கூடுதலாக அறிவு பரிமாற்றம் மற்றும் நவீன விவசாய நடைமுறைகளை மேற்கொள்ள SBI தீர்மானமாக உள்ளது. நாங்கள் நிதி கல்வியறிவு நிகழ்ச்சிகள் மற்றும் கிசான் கோஷ்டிகள், சந்தியா முகாம்கள் நடத்துகிறோம். இங்கு தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட அரசாங்க திட்டங்கள் மற்றும் SBIயின் பல்வேறு முன்முயற்சிகளை பற்றி விவசாயிகள் கற்றுக்கொள்ளலாம். விவசாயிகளை ஆதரிப்பதற்கான எங்கள் தொடர் முயற்சிகளின் ஒரு பகுதியாக SBI தனது அனைத்து கிளைகளிலும் 16 டிசம்பர் 2024 முதல் 23 டிசம்பர் 2024 வரை ஒரு வார கால அன்னதாத மகோத்சவ் விவசாயிகளின் பண்டிகை வாரத்தை கொண்டாடுகிறது. இதன் மூலம் விவசாயிகள் கௌரவித்தல், அவுட்ரீச் திட்டங்கள், கருத்தரங்குகள் மற்றும் விழிப்புணர்வு அமர்வுகள் நடத்துதல் ஆகியன மூலம் விவசாய சமூகத்தின் பங்களிப்புகளையும் SBI கௌரவித்து கொண்டாடுகிறது. நிறைவாக, தேசத்தின் முதுகெலும்பான நமது விவசாயிகள் நமது முன்னேற்றத்தில் முன்னணியில் இருந்தால் மட்டுமே விக்சித் பாரத்தின் தொலைநோக்கு பார்வையை அடைய முடியும். எப்போதும் வளர்ந்து வரும் விவசாய நிலப்பரப்பில் வெற்றி பெற தேவையான வளங்கள், தொழில்நுட்பம் மற்றும் ஆதரவை அவர்களுக்கு வழங்க நாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம். ஒவ்வொரு விவசாயியும் வளமாகவும் ஒவ்வொரு வயலும் விளைச்சலுடனும் இருக்கும் பிரகாசமான எதிர்காலத்தை நாம் ஒன்றாக இணைந்து உருவாக்க முடியும். நன்றி.